குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஸ்த ஹர பிரம்ம தஸ்மய ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமியே சரணம். சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மேஷதா. தென்னாட்டுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைக்கி நாம் சிம்ம ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி 2025 எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் முழுமையாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். நடப்பு குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி மார்ச் 29 29/3/2025 சனிக்கிழமையன்று இரவு 9:44 சனி பெயர்ச்சி. சனி பகவான் கும்பம் ராசியில இருந்து மீனம் ராசிக்கு சஞ்சாரம் செல்ல இருக்கின்றாருங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
இந்த சனி பெயர்ச்சி என்பது தொழில்காரகனாக இந்த சனி பகவான் இருப்பதனால தொழில் என்பது வணிகம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். அதுவும் எல்லாம் 2.25 வருடமும் இந்த மாதிரியான தொழில் பிரச்சனை என்பது வராது. அவ்வப்போது தொழில் துறையிலே நன்மைகள் கூட கிடைக்கும். அதாவது சனி பெயர்ச்சி மூலமாக எப்பொழுதெல்லாம் சனி பகவானுக்கு குருவினுடைய பார்வை இருக்கின்றதோ அப்போதெல்லாம் தொழில் பிரச்சனை என்பது இல்லாமல் தொழில் நன்றாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி என்பது சிலருக்கு பங்கு சனி, சிலருக்கு கொங்கு சனி, சிலருக்கு பொங்கு சனி, சிலருக்கு மரண சனி என்று இருக்கின்றது. அது அந்தந்த ராசியை பொறுத்து மாறும். அந்தந்த ராசியை பார்க்கும்போது அதனை பற்றிய விவரங்கள் பார்க்கலாம். மகம் பூரம் மூன்றாம் பாதத்திலே பிறந்த சிம்மம் ராசி அன்பர்களே, சிம்மம் ராசியில் பிறந்தவர்கள் இதுவரை கண்டக சனியாக இருந்த சனி பகவான் இப்போது அஷ்டம சனியாக மாறி வருகின்றாருங்க. இந்த சனி பெயர்ச்சி இருக்கும் பொழுது உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வருகின்றதுங்க. ஆகவே சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு சில சிரமங்கள் என்பது ஏற்படுத்தி தான் கொடுக்கும். 8ஆம் இடத்திலே சனி பகவான் இருப்பது என்பது ஒரு முறை உங்களுடைய நட்சத்திரத்திலே ஆயுஷ்யோமம், அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு சென்று உங்கள் நட்சத்திரத்திலே ஒரு பூஜை செய்து அர்ச்சனை செய்து வர நல்லதொரு பலன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம சனியாக இருப்பதனால் இப்போது ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. முக்கியமாக கால்வலி, வீக்கம், கண்களிலே பிரச்சனை, தொற்று நோய் ஆகியவை ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகியவை ஆரோக்கியத்தில் மிக மிக அக்கறை என்பது தேவைங்க. அஷ்டம சனி என்பதும் உங்களுக்கு எந்ததொரு காரியத்தை ஆரம்பித்தாலும் ஆரம்பத்தில் தடையை ஏற்படுத்திடும். சனி பகவானையோ அல்லது ஆஞ்சநேயரையோ அல்லது உங்களுடைய குலதெய்வத்தையோ வணங்கிவிட்டு காரியங்களை செய்தால் நிச்சயமாக அந்த தோல்வியிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம், பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்வையிடுகின்றார். 10ஆம் இடத்திற்கு அந்த சனியினுடைய பார்வை இருப்பதன் காரணம் தொழில்துறையிலே உங்களுக்கு டிஷ்டி என்பது ஏற்படலாங்க. தொழில்துறையிலே நீங்கள் எந்த முயற்சியை செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானித்து செய்வது என்பது மிகவும் சிறப்பானது. அதிகமான ஒரு முதலீடுகள் என்பது போடக்கூடாது. அதிகமான கடனுக்காக அதிகமான பொருட்களை வாங்கக்கூடாது. அதே போல் அதிகமான கடன்களை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த அஷ்டம சனி அதிகமான கடன்களை மற்றவர்களுக்கு கொடுத்தால் திரும்பம் வருவது, அதாவது மீண்டும் வருவதற்கு 2.25 வருடங்களுக்கு மேல் ஆகிவிடும். ஆகவே கடன் கொடுப்பதையும் ஓரளவு குறைத்து கொள்வது என்பது நல்லதுங்க. தொழில்துறையிலே உங்களது முன்னேற்றங்களை பற்றி வெளியில் சொல்லாமல் இருப்பது என்பது நல்லது. தொழில் உங்களுடைய முன்னேற்றங்களை பற்றி சொன்னால் அடுத்து தொழிலிலே நிறைய பிரச்சனைகள், சங்கடங்கள் என்பதை ஏற்பட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலே சனியினுடைய பார்வை இருக்கின்றது. ஆகவே சனியினுடைய பார்வை 2ஆம் இடத்திலே இருப்பதினால குடும்பத்திலே மற்றவர்களுடன் பேசும்போது எச்சரிக்கை என்பது தேவை. முடிந்தவரை விவாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலே சனியினுடைய பார்வை இருப்பது உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் சிறு சிறு கருத்து வேற்றுமை என்பது ஏற்பட்டு சரியாகுங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கியம் என்பது மிகுந்த அக்கறை என்பது தேவை. குழந்தைகள் படிப்பு விஷயமாகவோ அல்லது தொழில் விஷயமாகவோ உங்களை விட்டு வெளியிலே செல்வதற்கான ஒரு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த சிம்மம் ராசியிலே இருப்பவர்களுக்கு தொழில்துறையை பற்றி சொல்லணும் அப்படின்னா தொழில்துறையிலே இடமாற்றங்கள் என்பது ஏற்படலாம். அந்த இடமாற்றங்கள் என்பது நீங்கள் விரும்பிய இடத்திலே கிடைக்காதீங்க. மேலும் தொழில் செய்பவர்களுக்கு கடன் சுமை என்பது சிறிது அதிகமாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே கடன் கொடுப்பதிலும் வாங்குவதிலும் மிகுந்த எச்சரிக்கை தேவை. உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் என்பது ஏற்பட்டாலும் பெரியதொரு உயர்வு என்பது இருக்காது. ஓரளவு நீங்கள் எந்த நிலையில் இருக்கின்றீர்களோ அதே நிலையில் தான் உங்களுக்கு தொடரும்.
பிரைவேட் தொழிலில் வேலை செய்பவர்கள் வேறு கம்பெனிக்கு மாற்றம் செய்யும்போது அடுத்ததொரு கம்பெனியில் இடம் என்பது கிடைத்து உறுதியான பிறகே இருக்கின்ற கம்பெனியில் வேலையை விட வேண்டும். இருக்கின்ற வேலையிலிருந்து வேலையை விட்டுவிட்டு வேறொரு கம்பெனியில் நீங்கள் வேலை தேடினால் சில காலம் உங்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம் என்பது ஏற்படும். சில காலம் வேலை இல்லாமல் போய்விடும். ஆகவே வேறு வேலை கிடைப்பதற்கு முன்பாக இருக்கின்ற வேலையை நீங்கள் கண்டிப்பாக விடக்கூடாது. வீடு மனை வாங்கும்போது லிட்டிகேஷன், அதாவது வழக்குகள் இல்லாமல் இருக்கிறதா என்று பார்த்து பிரச்சனை இல்லாத ஒரு நிலத்தை மட்டுமே வாங்க வேண்டும். வீடு வாங்கும்போது பிரச்சனைகள் என்பது ஏதாவது இருக்கின்ற இடத்தை வாங்கினீர்கள் என்றால் அந்த பிரச்சனை தீர்வதற்கு மிகவும் சிரமப்பட வேண்டியது இருக்கும். வாகனங்கள் வாங்கும்போது பழைய வாகனங்கள் வாங்கக்கூடாது. சிம்மம் ராசியில் பிறந்தவர்கள் பழைய வாகனங்கள் வாங்கினால் அந்த வாகனங்கள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். புதியதொரு வாகனங்களை மட்டுமே வாங்க வேண்டும். அந்த வாகனங்களை வாங்கும்போது உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை காண்பித்து எப்போது தசாபுக்தி நன்றாக இருக்கின்றது என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பிறகு புதிய வாகனத்தை வாங்குவது நல்லது. கண்டிப்பாக பழைய வாகனங்கள் வாங்கக்கூடாது. பழைய வாகனங்கள் வந்தால் அடிக்கடி ரிப்பேர் ஆகி அதன் மூலமாக சிரமங்கள் என்பது மிக அதிகமாகவே ஆகிவிடுங்க. அடுத்ததாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த சனி பகவானுக்கு குருவினுடைய பார்வை இருக்கும்போது திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கின்றது. மேலும் லாபஸ்தானத்திலே குரு பகவான் வரும்போது சனி பார்க்க 8ஆம் இடத்தில் இருந்தாலும் கவலைப்படுவதற்கு அவசியமில்லை. இந்த குரு பலன் இப்போது என்பது 14/5/2025 முதல் 18/10/2025 வரை உங்களுக்கு குரு பலன் வருகின்றது. அடுத்த குரு பலன் 5/12/2025 முதல் 1/6/2026 வரை ஒரு குரு பலன் என்பது வருகின்றது. இந்த இரண்டு குரு பலத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணமாக வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் பெரியதொரு போராட்டத்திற்கு பின்புதான் திருமண வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். திருமணம் முடிவானால் வெகு காலம் காலதாமதம் செய்யாமல் 2 மாதம், அதிகபட்சமாக 2 மாதத்திற்குள் திருமணத்தை முடித்து விட வேண்டும். இல்லாவிட்டால் வீட்டில் இருக்கின்ற அல்லது வெளியில் இருக்கின்ற வயதானவர்கள் காரணமாக, அவர்களுடைய பேச்சின் காரணமாக திருமணம் என்பது தடைப்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. மேலும் நீங்களும் வரக்கூடிய மனைவி அல்லது கணவர் இவர்கள் செல்போனில் தொடர்பு கொண்டாலும் தேவையில்லாமல் வாக்குவாதங்களாகி திருமணம் நடைபெறுவது என்பது திருமணம் நடைபெறுவதை தடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே திருமணம் முடிவானால் பேசாமல் 2 மாதத்திற்குள் திருமணத்தை நடத்தி முடிப்பது என்பது மிகவும் சிறப்பானது. அடுத்ததாக பெண்களுக்கு என்று பார்த்தால் இந்த சிம்மம் ராசியிலே பிறந்த பெண்களினுடைய கணவன்மார்களுக்கும் தொழில்துறையிலே சிக்கல்கள் என்பது ஏற்படும். சிலருக்கு இடமாற்றங்கள் என்பது ஏற்படலாங்க. இந்த இடமாற்றம் காரணமாக சில காலம் கணவன் மனைவி பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் என்பது உருவாகுங்க. சொந்த தொழில் செய்பவர்கள் அடிக்கடி வெளியூர் செல்வார்கள். அதன் மூலமாகவும் அலைச்சல்கள் என்பது ஏற்படலாங்க. ஆனால் அலைச்சலுக்கு ஏற்ற வருமானம் என்பது உங்களுடைய கணவன்மார்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாங்க. அதே போல் உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை என்பது தேவை. குழந்தைகளுக்கு நீர் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சளி, காய்ச்சல் அடிக்கடி பிடிக்குங்க. ஆகவே அவர்களுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை என்பது தேவை. விவசாயிகள் எந்த ஒரு விவசாய பொருட்களை விளைவிக்க முயன்றாலும் ஒரு முறை அருகில் இருக்கக்கூடிய வேளாண் கூடத்திற்கு சென்று இப்பொழுது இந்த ஒரு காலத்தில் எதை விளைவிக்க வேண்டும் என்று தெரிந்து அதை மாத்திரம் பயிரிட்டால் நல்லது. அதே போல் வயதானவர்கள் முடிந்தவரை வெளிநாடு, வெளியூர், தூர தேச பிரயாணங்களை இந்த 2.25 வருடங்களுக்கு தவிர்ப்பது என்பது நல்லது. ஏனென்றால் பிரயாணம் செய்யக்கூடிய நேரத்திலோ அல்லது பிரயாண இடங்களிலோ சிறு விபத்துக்கள் என்பது ஏற்பட வாய்ப்பிருக்கின்றது. மாணவர்கள் மிகுந்த கஷ்டப்பட்டு உழைத்தால் மட்டுமே நல்லதொரு மதிப்பெண்களை பெற முடியுங்க. இல்லாவிட்டால் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் என்பது பெற முடியாது. வேலை கிடைக்காதவர்களுக்கு மிகவும் கஷ்டப்பட்டு சாதாரண ஒரு வேலை கிடைத்து அதன் பிறகு படிப்படியாக நீங்கள் முன்னேற்றத்தை அடைவீர்கள். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு சிம்மம் ராசியிலே பிறந்தவர்களுக்கு 40% நன்மைகளை பெற்று ஓரளவு வெற்றி என்பது ஏற்பட முடியுங்க. இந்த சிம்மம் ராசியிலே பிறந்தவர்கள் அவசியம் ஒரு முறை திருநள்ளாறு சென்று வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த 2 நாட்களிலே சனி பகவானை தரிசனம் செய்துவிட்டு அந்த திருநள்ளாறிலே இருக்கின்ற நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய நாராயணரையும் பஞ்சமுக ஆஞ்சநேயரையும் சென்று வணங்கிவிட்டு வாருங்கள். மிகப்பெரிய வெற்றி என்பது உங்கள் வாழ்வில் காத்திருக்கின்றது. மேலும் சிம்மராசினை பற்றின அடுத்தடுத்த அப்டேட்டுகள் பற்றின வீடியோக்கள் தெரிஞ்சுக்கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நிச்சயமாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.